சாமிக்காக, அந்த பிடாரி அம்மனுக்காக எல்லாம் அப்படி குலவு போடு, குலவு போடு.
ஆ அப்படி வாங்கம்மா, அப்படி வந்தாலாம் நல்லா இருக்கும்.
வாத்தாயி ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
கை
ஆ ஓடி வந்து கரகத்தை எடுக்கணும்.
எல்லாம் குழவை போட தெரியும்ல, குழவை போடுங்க.
எல்லாம் பக்கத்துல வந்து அப்படி குலவு போட்டு கை தட்டுமா. ஹலோ தாயே மகமாயி உமையவளே, உன் கரகத்தை எடுக்க வேண்டும் தாயே, ஓடி வா மகமாயி. ஹலோ ஹலோ ஹலோ
தாயே
உலகமெல்லாம் காப்பவளே,
அடிதானா முளைச்சவளே ஏ நாகனியே வாரும் அம்மா.
அடி கூரையில குடியிருக்கும். ஹலோ
ஸ்டேஜ் மைக் ரெண்டு எக்கோவிங்க, ஸ்டேஜ் மைக்கு.
ஓடிவா ஓடிவா தாயே. சங்கம் புதரில பிறந்தவளே,
சக்தி உமையே சுமந்தவளே,
சங்கம் புதரில பிறந்தவளே, சக்தி நல்ல நிறைந்தவளே, சூழ கண்ணால பாக்குறியே, சூலாயதத்தை
தாயே
இவ தானா முளைச்ச கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி,
தூக்குறியே.
தாயே தாயா மலச்சதங்க கட்டி
அவங்க தானா முளைச்ச தங்க கட்டி,
இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
ஏ கூரையிலே குடியிருக்கும், கொஞ்ச நேரம் வாருமம்மா.
தாயே உலகிலே குடியிருக்கும் கொஞ்ச நேரம் வாருமம்மா.
தாயே உடியா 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 உடியா
சூழ கண்ணாலே பாக்குறியே, சூலாயதத்தை தூக்குறியே.
இவ தானா முளைச்ச கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி,
ஓடிவா. அவங்க தானா முளைச்ச தங்க கட்டி, சமயபுரத்து சிங்க குட்டி.
இவ அஞ்சு நாகபோலே அடிவர வேணுமம்மா. அஞ்சு
உடியா உடியா தாயே
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
நாகபோலே அடிவர வேணுமம்மா.
எடுமா எடுமா
பத்து தலை நாகம் போலே பறந்து வாடி பாம்பாலம்மா. இவ தானா முளைச்சங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
ஏ ஓடிவா ஓடிவா, வாமா வாமா. அவங்க தானா முளைச்ச தங்க கட்டி, இந்த ஊரு சிங்க குட்டி.
அவ தானா மலச்ச
ஊத்து தண்ணிய குடிப்பவளே, உலகம் தன்னை காப்பவளே.
ஏ
ஓடிவா ஓடிவா,
ஊத்து தண்ணிய குடிப்பவளே, உலகம்
எடுமா எடு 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 தாயே.
வாமா வாமா.
தன்னை காப்பவளே.
ஓய்
ஓடி வேற வேணுமம்மா தாயே, ஆடி வேற வேணுமம்மா. இவ தானா முளைச்சு தங்க கட்டி இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
வாமா, எடு எடு கரகத்தெடு. அவ தானா மனச்ச தங்க கட்டி, அவ தெல்லாலூரு சிங்க குட்டி.
வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல பிறந்தவளே, வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல பிறந்தவளே, வேப்பிலையே கையிலெடுத்து விளையாடி வரும் அம்மா.
ஆ ஓடிவா, எடு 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 கரகத்தை எடு கரகத்தை நாமக்காளி. ஏய்
அவ தானா முளைச்சேதங்க கட்டி இவங்க இந்த ஊரு சிங்க குட்டி.
ஏய் நார்த்தாமலையில குடியிருக்கும் நாயகியே வாரும் அம்மா. நார்த்தாமலையில குடியிருக்கும்
குடியிருக்கும் நாயகியே வாரும் அம்மா.
தாயே உடியா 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 உடியா
ஏய் திருவப்பூரு மாரியம்மா ஆடி வார வேணும் அம்மா.
இவ திருவப்பூரு மாரியம்மா இவன் அடிவரே வேணுமம்மா.
வாமா வாமா. அவ தானா மலச்சாய தங்க கட்டி, இது எந்த ஊரு சிங்க குட்டி.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி இவங்க எந்த ஊரு சிங்க
ஓடிவா.
உடியா உடியா உடியா.
குட்டி.
ஏய் கொன்னாயூரில வாழ்பவளே குடிகொண்ட எனது முத்துமாரி.
கைதட்டு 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 தாயே.
கொன்னாயூரில வாழ்பவளே குடிகொண்ட எனது முத்துமாரி, எல்லையிலே குடியிருக்கும் எல்லா பிடாரி ஓடி வாமா.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி அவ சமய ஊரு சிங்க குட்டி.
ஓடிவா ஓடிவா. அவன தானா மலச்சாய தங்க கட்டி, அவன் எந்த ஊரு சிங்க குட்டி.
எடு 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 எடு
கண்ணபூரே எல்லையிலே கண்வெளிச்சே தருபவளே, கண்ணபூரே எல்லையிலே
எடுமா எடு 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 தாயே
ஆ வாமா வாமா.
கண்வெளிச்சே தருபவளே, காத்தருளே
எடுமா எடு
ஓடிவா வாமா வாமா வாமா.
வேணுமம்மா தாயே ஆடிவரே வேணுமம்மா.
ஏய்
காத்தருளே வேணுமம்மா தாயே ஆடிவரே வேணுமம்மா.
வாத்தாய் வாத்தாய்.
இவ
அவதான் தங்க கட்டி, அவன் சமயபுரத்தை சிங்க குட்டி.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி இவ சமயபுரத்து சிங்க குட்டி.
வாத்தாய் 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 ஓடிவா. ஏய் இருந்திரப்பட்டி எல்லாயிலே கோவில் கொண்டு வருபவளே, வைத்தூரு மாரியம்மா வந்தருளாடேனும் அம்மா.
வயத்தூரு மாரியம்மா தாயே பரங்கெடுக்க வேணுமம்மா. இவ தானா முளைச்சேதங்க கட்டி இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
தாயே தாயே
மலச்சாய தங்க கட்டி, அவ சமயபுரத்தை சிங்க குட்டி.
சமயபுரம் எல்லையிலே சங்கருச்சே முத்து மாரி,
எடு எடுமா எடு கரத்தடு கரத்தடு கரத்தடு
வாமா வாமா.
சமயபுரம் எல்லையிலே சங்கருச்சே முத்து மாரி,
கரத்தடு கரத்தடு
வா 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 வா.
சங்கமலே அம்மை ஓட்டு தாயே மக்களையும் காப்பவளே, சங்கமலே அம்மை ஓட்டு தாயே மக்களையும் காப்பவள்.
ஏய்
அவ தானா முளைச்சேதங்க கட்டி அவ இந்த ஊரு சிங்க குட்டி.
அவன் தானா மலச்சாய தங்க கட்டி, அவ சமயபுரத்தை சிங்க குட்டி.
இந்த ஊரில வாழுகின்றேன் பிடாரி அம்மா வாரும் அம்மா. இந்த ஊரில வாழுகின்றேன் பிடாரி அம்மா மாறுமம்மா.
ஆ வாமா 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 வாமா. ஏய்
மக்கள் எல்லாம் காத்திருக்குவோம், சனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
உடியா உடியாமா உடியா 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 உடியா.
இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்குவோம், சனங்கள் எல்லாம் காத்திருக்கு. அவ தானா
அவதானா முளைச்ச தங்க கட்டி இந்த சமயபுரத்து சிங்க குட்டி ஓடிவா.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
அவன் தானா முளைச்ச தங்க கட்டி இந்த சமயபுரத்து சிங்க குட்டி.
கரேத்த கரேத்த முன்னாடி வைங்க.
வருந்தி நல்லு அழைக்கிறவே வல்லமியே ஓடிவாமாம்.
ஆ வாமா, ஓடிவா ஓடிவா
வருந்தி நல்லு அழைக்கிறவே வல்லமியே ஓடிவாமாம். கூப்பிடுற சத்தம் அது உந்தன் கோகிலுக்கும் கேட்கலையும். கூப்பிடுற சத்தம் அது உந்தன் கோகிலுக்கும் கேட்கலையும்.
ஓடிவா ஓடிவா.
உடியா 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 உடியா
இவ தானா முளைச்சேதங்க கட்டி,
ஆ வாமா வாமா,
உடியா உடியாமா உடியா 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 உடியா
ஓடிவா ஓடிவா. எல்லாம் கை தட்டி கொலை போடுமா.
சேதங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
ஓடிவா ஓடிவா, எடுக்கிறாங்க.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ தென்னலூரு சிங்க குட்டி. இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ பெருங்களூரு பிடாரி அம்மா. இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி.
உடியா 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 உடியா
இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ பெருங்களூரு முத்துமாரி.
உடியா உடியாமா உடியா உடியா உடியா.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ இந்த ஊரு காளியம்மா.
வாமா ஓடிவா ஓடிவா ஓடிவா. ஆ ஓடிவாமா, கண்ணை திறந்து கரகத்தை பாரு.
இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி. இவ தானா முளைச்சேதங்க கட்டி, இந்த ஊரு சிங்க குட்டி. கைதட்டு கைதட்டு தாயே மகமாயி ஓடிவா.
ஆ எடுமா எடுமா எடுமா, கரகத்தடுவா கரகத்தடு.
தாயே
கரகத்தடுமா
வாசாவி
வா சாமி, கரகத்துல கை தட்டி
எடுமா
ஆயா ஓடிவா
கொலை.
முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வந்து கரகத்தடு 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 கரகத்தடுமா கரகத்தடு தாயே கரகத்தடுமா கரகத்தடுமா.
ஓடிவா. முன்னாடி வந்து கைதட்டு கைதட்டுங்க.
சாமி ஆடிக்கிட்டே இருக்க கூடாது, ஆடிக்கிட்டே இருக்க கூடாது.
வாசாமி ஓடிவா.
வந்து கரகத்தை டக்குன்னு தூக்கணும்.
ம் வந்த தெய்வம் உன் பேரை சொல்லி அழைச்சிட்டோம்ல, வா ஓடி வா. நான் இருக்கன்னு ஓடி வர.
ஆமா
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாறி ஆனந்தமாய் ஓடி வந்தா பெருங்களூர் மாறி.
வாமா, கண்ணை திற, கண்ணை திறந்து கரகத்தை பாரு. ஓடிவா ஓடிவா. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தம்மா அடிருவா பிடரி அம்மா தாயி
ஆமா ஆமா
குடுக்க வெடிச்சவளே அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி
தாயே.
தாயே
முத்து ராஜ மேடையிலே தங்க முத்து மாரி.
ஆ வா.
தாயே
பம்பை விடித்தவளே அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி பார்வதியே தேவி அவளே தங்க முத்து மாரி.
ஏய்
அம்மா அம்மா முத்து மாறி மாறி அடி வர வேண்டும் அம்மான்னு
ஏய் சாஞ்சா சாம் ஐயாபுரம் அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி சாடி சா கண்ணாபுரம் தாயே முத்து மாரி.
இத்தகைய கூட்டத்தில் அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி எடுத்தறிக்க பிள்ளை இல்லை எங்க முத்து மாரி.
ஆ வாமா எடுமா. இத்தனை கூட்டத்திலே அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி எடுத்தாத பிள்ளையிலே அம்மா முத்து மாரி.
விளக்கிடு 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 சக்தியை விளக்கிடு. அம்மா அம்மா
கல்லாடி உன்மடலு அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி
ஆ வாமா.
தாயே உடியா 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 உடியாமா தாயே உடியாமா
கரகரையா இந்த நேரம் எங்க முத்து மாறி.
ஏ வந்துட்டால நிக்க மாட்டா அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி, வாக்கு சொன்னா தப்பா மாட்டா அழகு முத்து மாறி.
உடியா உடியா.
வந்தாலும் நிக்க மாட்டாங்க அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி, பரங்குடுக்க தப்ப முட்டா இந்த முத்து மாறி.
ஏய் மருந்து அழைக்கிறவே அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி, பல்லாவிய ஓடி மாமா தாய முத்து மாறி.
மஞ்ச போடகாரி அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி, மக்களையும் காக்க வேணும் எங்க முத்து மாறி.
ஆ வா தாயி ஓடி வா. எல்லையிலே பிறந்தவளே அம்மா முத்து மாறி, எழுந்தோடி வாரும் அம்மா அம்மா முத்து மாறி.
சக்தி சக்தி
சிங்க நட அழகி அம்மா முத்து மாறி, அழகு முத்து மாறி, சிங்காரமா ஓடி அம்மா பெருங்களூர் மாறி.
தாயே
ஏ இந்த ஒரு ஆளுகின்ற எல்லாம் முத்து மாறி, எழுந்தோட ஓடி வாமா சொல்லப்பா.
தாயே மகமாயி உடியா உடியாமா உடியா உடியா உடியா
வா வா வாமா வாமா வா வா வா
ஓடி வா ஓடி வா தாயே ராசாவி.
உடியா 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 உடியாமா உடியா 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 உடியா.
வாமா வாமா வாமா.
கைதட்டு கைதட்டு தாயே மகமாயி ஆயா தாயே முத்துமாரி.
ஆ ஓடி ஓடி கை தட்டுமா, கை தட்டி கோலா தாயே
ஆமா சாமி,
அப்படியே கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு கொடு கோயிலு கோயிலு கோயிலுக்கு கோயிலுக்கு
கொலபோட கைதட்டு.
வழி விடு, வழி விடுமா, வழி விடுங்க. கோயில் சன்னதியை விடுமா,
கோயிலு கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு
இப்பொழுது வழிவிடு வழிவிடு.
கோயில் சன்னதியை விடு
கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு கொடு கோயிலு கோயில் பூசாரி கோயிலுக்கு போங்கண்ணே.
ஹலோ ஹலோ. தாயே மகமாயி.
கோட்டை நல்ல திருமகில்லா சாமி திருமகில்லா சாமி திருமகில்லா அடிவர வெண்டு மாடா நீ வெண்டு மாடா வெண்டு.
தாயே.
கோயிலுக்கு கொடுங்கண்ணே கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு கொடு
கோட்டநல்லே திருமகிழா சாமி, திருமகிழா சாமி, திருமகிழா திருமகிழா கொழுவிருக்கும் மண்டபமா உனக்கு மண்டபமா.
கோயிலுக்கு கொடு கோயிலுக்கு கோயிலுக்கு. தாயே சாட்ட நல்ல பிரம்பெடுத்தி சாமி பிரம்பெடுத்தி சாமி பிரம்பெடுத்தி ஆடி வர வெண்டு மாடா சாமி வெண்டு மாடா வெண்டு மாடா.
ஏய் சட்டநல்லே பிரம்படுத்து மாறி பிரம்படுத்து தாயை பிரம்படுத்து ஆடி வரே வேணும் அம்மா தாயே வேணும் அம்மா.
அண்ணே அண்ணே கோயில் பூசாரி கோயிலுக்கு போங்கண்ணே. ஏழு கரகத்துக்கு தீபாத்தனை.
தாயே சிம்மரதம் எறி வராளே, ஓடிவா ஓடிவா.
சிலுக்க சிலுக்க
முத்து மாறி சிங்கரதம் எரி வராளே.
தாயே சிலுக்க மாறி சிலுக்க தாயே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிம்மரதம் எறி வராளே.
ஐயே சிலுக்க சிலுக்க வராளே, என் முத்து மாறி சிங்கரதம் எரி வராளே.
ஆ வர சொல்லு வர சொல்றேன். தாயே பறந்து பறந்து வராளே, தாயே பம்பரம் ஆடி வராளே,
ஐயே பறந்து பறந்து வராளே, என் பத்திரகாளி பம்பரமா ஆடி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, தாயே பம்பரம் போலாடி வராளே. ஓடிவா ஓடிவா.
ஐயே பறந்து பறந்து வராளே, இந்த பிடாரியம்ம பந்தரமா ஆடி வராளே.
கோயில் ஆட்ட மலை எல்லாயிலே வளைகின்ற மாரியம்மா,
ஏன் நார்த்தவன எல்லையில வாழுகின்ற முத்துமாரி
நார்த்தாமலை எல்லாயிலே வாழுகின்ற மாரியம்மா,
எல்லையிலே வாழுகின்ற மாரியம்மா,
இந்த ஊரு எல்லாயிலே வாழுகின்ற பிடாரியம்மா.
சிலுக்கே ஆத்தா சிலுக்கே என் தாயி சிலுக்க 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 வராளே, என் முத்து மாரி சிங்கரதோ ஏறி வராளே.
வாமா வாமா வாமா. தாயே பறந்து பறந்து வராளே, தாயே பம்பாரம் போலாடி வராளே. வழிவிடு வழிவிடு வழிவிடு, ஓடிவா ஓடிவா.
ஐயே பறந்து பறந்து வராளே, என் பத்திரகாளி பம்பரமாடி வராளே.
உடியா உடியாமா உடியா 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 உடியா.
தாயே பறந்து பறந்து வராளே, பத்திரகாளி பம்பாரம் போலாடி வராளே.
ஐயே இந்த ஊரில் கோயில் கொண்ட பிடாரி என் தாய் அம்மா,
இந்த ஊரு வாழுகின்ற எங்க ஊரு
தாயே
இந்த ஊரில் கோயில் கொண்ட பிடாரி என் அம்மா, கிளிகள் வந்தரங்க காத்தருள வேண்டும் அம்மா.
அரியம்மா.
சிலுக்கு ஆத்தா சிலுக்கு என் தாயி சிலுக்க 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 வராளே, என் முத்து மாரி
ஆத்தா சிலுக்கு.
வாமா வாமா.
சிம்மரவோ ஏறி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, தாயே பம்பரம் போலாடி வராளே. ஓடிவா ஓடிவா ஓடிவா.
ஒட்டுக்க ஒட்டுக்க ஒட்டுக்க. நார்த்தாமலை முத்துமாரியம்மன் இறங்கும் போது எல்லாரும் கை தட்டு கை தட்டு.
எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டுமா. ஆமா, சாமியார் சொந்தக்கார வாங்கம்மா, புடிச்சுங்க வாங்க. இரண்டாவது கரகம் திருவப்பூர் மகமாயி. எல்லாம் கை தட்டுங்க, குலவை போடுங்க, பிள்ளைகளை புடிச்சுக்கங்கம்மா. மூன்றாவது கரகம் கொன்னையூர் மாரி. அடுத்த கரகம் இறந்திரப்பட்டி மகமாயி. ஐந்தாவது கரகமாக வைத்தரு முத்துமாரி. ஆறாவது கண்ணபுரத்து கருமாரி. ஆறு கண்ணிக்கு மலையே கண்ணுமல் சமயபுரத்து மகமாயி. எல்லாம் ஜோர கைதட்டு கைதட்டு
சமயபுரத்து முத்துமாரியம்மனுடைய கரகம் இறங்க போகிறது.
கைதட்டு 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 கைதட்டு. ஆ நல்ல சாமி.
கரகம் எடுத்தவ யாரும் வீட்டுக்கு போக கூடாது. காலையில கருப்பசாமி கையில விபூதி வாங்கிட்டு தான் வீட்டுக்கு.